Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உட உடல் சதையை, ஊனச்சதையாக இருக்கட்டும், எல்லா சதையுமே குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த டிப்ஸ். இந்த டிப்ஸ் என்ன, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இஞ்சியை ஸ்கின் நீக்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியில் வந்து அதிகமான காரத்தன்மைகள் இருக்குது. க நம்மளுடைய உடம்புக்கு வெயிட்டை குறைக்க காரத்தன்மை அதிகம், அதுபோல் நீர்ச்சத்துள்ள பொருட்களும் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இஞ்சியில் வந்து நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான பங்கு இருக்குன்னு சொல்லி பல ஆராய்ச்சியாளர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் கூட போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் இஞ்சி எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பெரிய வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸு. சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். எந்த பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால் நான் பெரிய வெங்காயத்தை எடுத்துட்டேன். பெரிய வெங்காயத்தில் வந்து காரத்தன்மைகள் இருக்கும், நீர்த்தன்மைகள் இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தன்மைகளுமே இருக்கிறனால நம்ம உடம்புக்கு தேவையான மினரல்ஸை தந்துட்டு தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளிடும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவு, அதாவது இந்த கிளாஸ் அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுப்போம். இது நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டாவதாக இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இங்கே பார்த்தீங்களா, நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன், பாதி ஆயிடுச்சு. இப்போது இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேணாம். வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. கொமட்டை தான் செய்யும், ஆனால் அந்த கொமட்டலையும் தாண்டி தான் நம்மளோட வெயிட்டை குறைக்கக்கூடிய சக்தி இதில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.